Vidaamuyarchi அஜித்தோட படத்தை பற்றி தான் பேசுகிறேன். அந்த படம் ஆரம்பித்த வேகத்தில் முடிச்சிருந்தா இந்நேரம் ரிலீஸ் ஆகிருக்கலாம். இல்லைனா கூட மே ஒன்றாம் தேதி அஜித்தோட பிறந்த நாள் கூட அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கான பிளானில் வந்து இறங்கியிருப்பாங்க. ஆனால் என்னன்னு தெரில, இன்னும் அந்த படத்தோட ஷூட்டிங்கே முடியலை. அதுக்குள்ளே அஜித்தோட அடுத்த படம் ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ஷனில் குட் பேட் அக்லி அப்படிங்கிற படத்தோட அறிவிப்பு வந்து கொடுத்துட்டாங்க. தெலுங்கு நிறுவனம், பெரிய production company Mythri movie makers தான் அந்த படத்தை தயாரிக்க போகிறாங்க. டைட் லுக் வந்துச்சு. வந்த உடனே வந்து எல்லாருக்கும் என்ன டவுட்னா, விடாமுயற்சியோட கதி என்னப்பா, அந்த படம் வருமா வராதா, ஷூட்டிங் முடிஞ்சிருச்சா முடியலையா, இல்லை இல்லை லைக்கா அந்த படத்தை ட்ராப் பண்ண போகிறாங்களாமே, இப்படி வந்து பல செய்திகள் வந்து விடாமுயற்சி படத்தை பற்றி ஃபுல்லாக பரவ ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எல்லாருமே விடாமுயற்சி படத்தை பற்றி பேசுகிறதுக்கு பதிலாக அஜித்தோட அடுத்த படம் குட் பேட் அக்லி அந்த படத்தை பற்றி தான் அதிகமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்தளவுக்கு விடாமுயற்சிங்கிறது கிணத்துல போட்ட கல் மாதிரி அப்படியே கிடக்குது. சரி, விடாமுயற்சி படம் என்ன தான் ஆச்சு, அந்த படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சுதான் முடியலையா, முடியலான்னு எத்தனை பர்சன்ட் ஷூட்டிங் பாக்கி இருக்குது, அந்த படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா, இல்லை இல்லை லைக்கா வந்து அந்த படத்தை ட்ராப் பண்ண போகிறாங்களாமே, இப்படிலாம் வந்து பல செய்திகள் வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. என்ன நடக்குது அப்படின்னு சொல்கிறது தான் இந்த வீடியோவோட நோக்கம். உங்களுக்கு தெரியும், துணிவு படத்தை முடித்ததுக்கப்புறம் அஜித் வந்து விக்னேஷ் சிவன் டைரக்ஷனில் ஒரு படம் பண்ணுற மாதிரி தான் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணாங்க. லைக்கா வந்து அந்த படத்தை தயாரிக்கிறதுக்கு முன் வந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அரவிந்த் சாமி வந்து ஒரு முக்கியமான கேரக்டர் நடிக்க போகிறாரு. அப்புறம் ஐஸ்வர்யா ராய் வந்து ஹீரோயினாக நடிக்க போகிறாங்க. அப்புறம் சந்தானம், ஹீரோவாக நடிச்சுக்கிட்டு இருக்கிற சந்தானம் ஃபஸ்ட் டைம் வேற ஒரு ஹீரோ படத்தில் காமெடியனாக நடிக்க ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரியான செய்திகள்லாம் வந்து வந்தப்போ எல்லாருமே ரொம்ப ஹாப்பி. குறிப்பாக அஜித் ரசிகர்களும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. ஆனால் விக்னேஷ் சிவன் வந்து அந்த படத்தோட கதையை தயார் பண்ணலை. அதையும் மீறி ஒரு ரெண்டு மூணு மாதம் டைம் கொடுத்து பார்த்தாங்க. ஒரு ஒரு கதையை ரெடி பண்ணி அஜித்துக்கிட்டையும் லைக்காகிட்டையும் சொன்னார். ரெண்டு பேருக்குமே அந்த கதை பிடிக்கல. அதனால் விக்னேஷ் சிவனை டைரக்டர் லிஸ்ட்லேருந்து தூக்கிட்டாங்க. சரி, விக்னேஷ் சிவன் கிடையாது, அவருக்கு பதிலாக யாரை டைரக்டராக போடலாம் அப்படின்னு வந்து ஆலோசனை நடந்துக்கிட்டு இருந்தப்போ தான் லைக்கா வந்து அஜித்துக்கு வந்து மகிழ் திருமேனியை ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. மகிழ் திருமேனியோட டேலண்ட் வந்து அஜித்துக்கு நல்லாவே தெரியும். அவர் வந்து கௌதம் மேனனோட அசிஸ்டண்ட்டு, டெக்னிக்கலாக வந்து நல்லா சவுண்டு உள்ள பார்ட்டி, அது இல்லாமல் ஒரு டைரக்டராகவும் நல்ல திறமையான ஆள் தான். உடனே அஜித்தும் ஓகே சொல்லிட்டாரு. இப்போ என்னென்னா, கதை எதுவும் இருக்கா அப்படின்னு அஜித்து கேட்டப்போ மகிழ் திருமேனி ஒரு கதையை அஜித்துக்கிட்ட போய் சொன்னார். ஆனால் அந்த கதை அஜித்துக்கு பிடிக்கல. அதுக்காக மறுபடியும் இன்னொரு டைரக்டர் நம்ம தேடி போக முடியுமா அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் இப்போ மகிழ் என்ன பண்ணுறாரு, சரி ஓகே நான் சொன்ன கதை பிடிக்கலையா, பரவாயில்ல சார், இந்தாங்க இந்த படத்தை பாருங்கள் அப்படின்னு அஜித்துக்கு வந்து ஒரு படத்தை ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. அது வந்து ஒரு ஹாலிவுட் படம். அந்த படத்தை பார்த்த அஜித்து ஓகே இந்த கதை, ஐ மீன் இந்த படம் எனக்கு பிடிச்சிருக்குது, அப்படின்னு சொன்ன உடனே அந்த நாட்டை எடுத்துக்கிட்டு மகிழ்திருமேனி ஒரு கதையை ரெடி பண்ணி அதை ஸ்கிரிப்ட் பண்ணி அதுதான் விடாமுயற்சி அசர்பைசானுக்கு ஷூட்டிங் போகிறாங்க. அஜர்பைசான் ஷூட்டிங் போன உடனே அங்கே பிரச்சனை என்னென்னா இயற்கை அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல. இதுதான் வந்து விடாமுயற்சிக்கு முதல் தடங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அசர்பைசானில் தான் படத்தோட பெரும்பாலான காட்சிகள் வந்து நடக்குது. அந்தளவுக்கு படத்தோட கதை என்ன அப்படின்னா அதை கூட நான் ஒரு ரெண்டு வரியில் சொல்லிடுறேன். ரொம்ப சிம்பிளான கதை தான். ஹீரோ அஜித்தும் அவரோட ஒய்ஃபு த்ரிஷாவும் வந்து ஒரு ஜீப்பில் சும்மா ஒரு வெக்கேஷன் போயிட்டுருக்குறாங்க. ஹைவேஸில் போயிட்டுருக்கும்போது திடீர்னு அவங்க போன வண்டி வந்து பஞ்சர் ஆகிடுது. அப்போ ஓரமாக நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. யாராவது லிஃப்ட்டு கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் திடீர்னு வில்லன் கோஷ்டி, விடாமுயற்சி படத்தில் வில்லன் யாருன்னா அர்ஜுன், ரெஜினா, ஆரவ், இந்த கேங்கெல்லாம் வந்து வில்லன் கோஷ்டி. அவங்க வந்து அதே ஹைவேஸில் வர்றாங்க. இப்போ என்னென்னா த்ரிஷா மட்டும் இந்த அர்ஜுன் குரூப்போட காரில் சிட்டிக்கு போகிறாங்க. போகும்போது தான் தெரியுது இவங்க லிஃப்ட்டு கொடுக்க வரல, நம்மளை கடத்திட்டு போகிற போக வந்திருக்காங்க அப்படின்னு. என்னென்னா அர்ஜுன் கேங்கு வந்து த்ரிஷாவை கடத்திட்டு போயிடுறாங்க. இப்போ அர்ஜு அஜித் என்ன பண்ணுறாருன்னா வண்டியை ரெடி பண்ணிட்டு த்ரிஷாவை கான்டாக்ட் பண்ணி பார்க்குறாப்புல, ரீச் ஆகலை. அப்புறமா தான் தெரியுது லிஃப்ட்டு கொடுத்த அர்ஜுன் கேங் வந்து தன்னோட ஒய்ஃபை கடத்திருக்காங்க அப்படிங்கிற உண்மை அவருக்கு தெரிய வருது. அவங்ககிட்ட இருந்து ஒய்ஃபை இவர் எப்படி மீட்டுட்டு வராரு அப்படிங்கிறதான் இந்த விடாமுயற்சியோட லைன் அப்படின்னு சொல்கிறாங்க. அஜித்துக்கு வந்து அர்ஜுன்னு பேர் வச்சுருக்கிறாங்க, த்ரிஷாவுக்கு வந்து கயல்னு பேர் வச்சுருக்கிறாங்க, அர்ஜுனுக்கு வந்து ரக்ஷித்துன்னு பேர் வச்சுருக்கிறாங்க. இதில் வந்து ஒரு சுவாரஸ்யமான தகவலை சொல்லலாம். என்னென்னா அஜித்துக்கு வந்து அர்ஜுன்னு கேரக்டர் பேர் வச்சுட்டாங்களா, ஆனால் அதே படத்தில் வில்லனா நடிகர் அர்ஜுன் நடிச்சிருக்கிறாரு. இப்போ என்னென்னா அஜித்தும் அர்ஜுனும் சேர்ந்து நடிக்கிற காட்சிகளில் இந்த கேரக்டர் பேரை ரெண்டு பேருமே சொல்ல மாட்டாங்களாம். ஏன்னா ஆடியன்ஸுக்கு குழப்பம் வந்துடும் அப்படின்னு அஜித் நினச்சிருக்கிறாரு. உதாரணத்துக்கு இவங்க இப்போ அஜித்தும் அர்ஜுனும் சேர்ந்து நடிக்கிற ஒரு சீனே வந்து மகிழ் திருமேனி ஷூட் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. அப்போ வந்து அஜித்துக்கே வந்து குழப்பம் வந்துருச்சு. ஏன்னா அர்ஜுன் வந்து அஜித்தை பார்த்து மிஸ்டர் அர்ஜுன் அப்படின்னு கூப்பிடும்போது அஜித்துக்கே கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிருக்குது. அப்போ என்ன பண்ணியிருக்காரு, எனக்கே குழம்புது, ஆடியன்ஸு கன்ஃபியூஸ் ஆக மாட்டாங்களா, அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிற மாதிரியான காட்சிகளை வந்து இந்த அர்ஜுன் அப்படிங்கிற கேரக்டரை வந்து ரெண்டு பேருமே பேசிக்க வேணாம், அதுக்கு பதிலாக மிஸ்டர் ஹலோ ஹே அப்படின்னு இப்படி கூப்பிட்ற மாதிரி மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு அஜித் சொன்னதாகவும் அதன்படியே இவங்களோட ரெண்டு பேரும் காட்சிகளும் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ படம் வரும்போது பார்த்தா தான் தெரியும் அர்ஜுனும் அஜித்தும் மட்டுமே மீட் பண்ணிக்கிற காட்சிகளை வந்து அர்ஜுன் அப்படிங்கிற அந்த கேரக்டர் பேரை யாராவது சொல்கிறாங்களா இல்லையா அப்படின்னு அதுக்கு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன் சொல்லணும்னா இந்த அளவுக்கு வந்து அந்த படத்துக்கான எல்லா விஷயங்களுமே வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருந்திருக்கு. அண்ட் அசர்பைசானில் வந்து ஷூட் பண்ணுறது அவ்வளோ சாதாரண காரியம் கிடையாது.
பட்ஜெட்லாம் ரொம்ப ஹெவி. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஐம்பது லட்ச ரூபா செலவு பண்ணி ஷூட் போயிட்டு இருந்திருக்குது. அவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்ததே அங்கே இருந்த கிளைமேட்டு தான். ஆமாம், அதுதான் உண்மை. இன்றைக்கி இதுதான் கிளைமேட்னு எங்களால் உறுதியாக நம்பி கேமரா வைக்க முடியாது சார். நாங்கள் வந்து ஆக்சுவலி இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரே இடத்துல நின்று எடுக்கிற சீன்ஸ் கூட அதிகமாக கிடையாது. எல்லாமே பாசிங்கில் போகிற சீன்ஸ் தான் அங்கே எடுத்துருந்துருக்காங்க ஹைவேஸ் ஃபுல்லாக. அப்போ என்னென்னா, ஒரு சீனை எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட கொஞ்சம் முன் தயாரிப்புன்னு ஒன்று பண்ண வேண்டி இருக்குதும். அது இல்லாமல் வந்து கொஞ்சம் அதுக்கு முன்னாடி, அதாவது டேக்கு ஓகே ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை ரிஹர்சல் வேறு பார்த்துப்பாங்களாம். ஸோ இப்படியெல்லாம் ஒரு இது. இப்போ ஒரு சன்லைட்டு இருக்குன்னு நினச்சிட்டு ஒரு ஷார்ட் எடுக்கிறதுக்கு வந்து ரெடி ஆகும்போது எல் யூனிட் மொத்தமும் ரெடியாகி நிற்கும். திரும்பி பார்த்தா சன்லைட் காணாமல் போயிடும், அப்படியே நிழல் வர ஆரம்பிச்சிடும். இல்லைன்னா திடீர்னு பார்த்தா மழை பெய்யுமா, இல்லை இல்லைன்னா அப்படியே காற்று பயங்கரமாக அடிக்குமா. ஸோ எந்த நேரத்தில் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இப்படியே நிறைய நாள் வந்து ஷூட்டிங் வந்து லேட்டாக இருக்குது சார். இதில் வந்து மகிழ் திருமேனியை நம்ம வந்து பெரிய அளவில் குறை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் பெரிய அளவில் குறை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, விடாமுயற்சி படத்தை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாள் டிலே ஆனது காரணமே டைரக்டர் மகிழ் திருமேனியோட டைரக்ஷன் தான். அவர் வந்து ரொம்ப ஸ்லோவாக வந்து ஸ்பாட்டில் நட வந்து ஒர்க் பண்ணுறாரு அப்படின்னு தான் அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டுகளை வந்து எல்லாருமே வைக்கிறாங்க. அவர் கொஞ்சம் ஸ்லோவாக ஒர்க் பண்ணது உண்மைதான். அதை வந்து ஸ்பாட்டில் இருந்தவங்களே சொல்கிறாங்க. ஈவன் அந்த படத்தில் நடிக்கிறவங்களே என்னடா டைரக்டரு ஒரு சீனை எடுக்கிறதுக்கு இவ்வளோ நேரம் எடுத்துக்கிறாரு அப்படிலாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அந்த சீனு வந்து எடுத்து முடித்தோடனே போட்டு பார்க்கும்போது எல்லாருக்குமே வந்து அவ்வளோ ஹாப்பி, அவ்வளோ பெர்ஃபெக்ஷனாக எடுக்கிறாராம். சரி, ஏன் ஸ்லோவாக எடுக்கிறாரு அப்படின்னா, ஏற்கனவே விக்னேஷ் சிவன் ஒரு டைரக்டரை கமிட் பண்ணி அவர் வேணாம் அப்படி முடிவு பண்ணதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு மகிழ் திருமேனி வர்றார். ஸோ அவரை நம்பி இவ்வளோ பெரிய ப்ராஜெக்டை கொடுக்கும்போது இந்த படத்தை எப்படியாவது நாம் வந்து ஒரு வெற்றி படமாக ரசிகர்களுக்கு கொடுத்துடணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்பவே மெனக்கிடுறாராம். ஆமாம் ஆமாம், ஒவ்வொரு சீனுமே எந்த அளவுக்கு நம்ம பெர்ஃபெக்ஷனாக எடுக்கணுமோ அந்த அளவுக்கு எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் டைம் எடுக்கிறாரு. அதுவும் இல்லாமல் இந்த வெதர் கண்டிஷன் வேறு ஏடாகூடமாக இருக்கிறதுனால அதுவும் சேர்ந்து போச்சு இல்லையா. இதுதான் காரணமே தவிர அவர் வேணும்னு டிலே பண்ணாரா அப்படின்னா இல்லவே இல்லை. இந்த படம் நல்லா வரணும் அப்படிங்கிற ஒரே நோக்கம் மட்டும்தான் மகிழ் திருமேனிக்கு இருந்திருக்குது. அதனால் கொஞ்சம் தாமதம், நிறைய தாமதம் எதனால் வந்ததுன்னா இயற்கையின் இடையூறு. இதுக்கும் டிசம்பர் மாதம் விடாமுயற்சி படக்குழு கிளம்பி போனாங்க. போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரில் கிளம்பி அசர்பைசான் போனாங்க. அவங்க வந்து ஏக்தம்ல இந்த ஷூட்டிங்கை முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு தான் கிளம்பி போனாங்க. போய் ஒரே வாரத்தில் கூட சொல்ல முடியாது, ஒரு ரெண்டு மூணு நாளே மொத்த யூனிட் திரும்பி வந்துட்டாங்க. ஏன்னா அவ்வளோ மோசமான கிளைமேட். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து சரி அங்கே தான் எடுக்க முடியல, அந்த லொக்கேஷன் மேட்ச் பண்ணி வேறு வேறு லொக்கேஷனில் எடுத்துடலாம் அப்படின்னு தேடும்போது அதுவும் சரியாக அமையலை. அதுக்குள்ளே அந்த இப்போ மார்ச் மாதம் வந்துருச்சு. இப்போ என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, இந்த படத்தை மறுபடியும் அசர்பைசான்லேயே நம்ம வந்து ஷூட் பண்ணிடலாம். ஏன்னா இவங்க எதிர்பார்த்த அந்த வெதர் கண்டிஷன் வந்து இப்போ அங்கே வந்துருச்சு. இப்போ vidaamuyarchi shooting இன்னும் எத்தனை பர்சன்ட் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் விசாரித்த வகையில் அறுபது பர்சன்ட் வந்து மகிழ்திருமேனி முடிச்சிட்டார். vidaamuyarchi படத்தோட ஷூட்டிங்கை அறுபது பர்சன்ட் முடிச்சிட்டாரு. இன்னும் ஃபார்ட்டி பர்சன்ட் இருக்குது. இந்த ஃபார்ட்டி பர்சன்ட்டை மே எண்டுக்குள்ளே மகிழ்திருமேனி முடிச்சே ஆகணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா அஜித் வந்து அடுத்த படத்தோட அறிவிப்பை கொடுத்தார் இல்லையா? இப்போ அந்த குட் பேட் அக்லி படத்தோட டைட்டில் போஸ்டர்லேயே வந்து ஜூன் மாதத்துலேருந்து நாங்கள் ஷூட்டிங் போகிறோன்னு அவங்க சொல்லிட்டாங்க. ஏன்னா மைத்ரி மூவி மேக்கர்ஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா, vidaamuyarchi shooting வந்து டிலே ஆகிட்டே இருக்குது அப்படின்னு ஒன்று அவங்க கொஞ்சம் பயந்துட்டாங்க, எங்கே அந்த படத்தினால நம்ம படத்தோட ஷூட்டிங்கும் லேட் ஆயிருமோ அப்படின்னு. இப்போ அவங்க நெருக்கடி கொடுத்ததுனால தான் இப்போ அவசரமாக அஜித்தோட அடுத்த பட அறிவிப்பு கூட வந்துச்சு. பொதுவாகவே பெரிய ஹீரோக்களோட படங்கள் வந்து ஒரு படம் முடிச்சதுக்கப்புறம் தான் இன்னொரு அடுத்த படத்தோட அறிவிப்பு வரும். இதுதான் வந்து காலகாலமாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அங்கே நீங்கள் அண்ணன் நீங்கள் இந்த குட் பேட் அக்லி படத்தோட அப்டேட் வந்து பாருங்கள், அந்த டைட்டில் லுக் போஸ்டர், அப்போ கூட எல்லாரும் என்ன நினச்சாங்கன்னா அஜித்தோட அடுத்த பட அறிவிப்பு வரப்போகிறது கிடையாது, vidaamuyarchi படத்துலேருந்து ஏதோ ஒரு அப்டேட் வரப்போகுது அப்படின்னு தான் எல்லாருமே நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் யாருமே எதிர்பாராத அளவுக்கு அஜித்தோட அடுத்த படம் அப்டேட் வந்துருச்சு. ஏன்னா அவங்க வந்து நெருக்கடி கொடுத்ததுனால ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி ஜூன் மாதம் படத்தை ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொங்கலில் படத்தை நம்ம ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு பக்காவாக அவங்க பிளான் போட்டு வச்சுட்டாங்க. ஒருவேளை vidaamuyarchi படத்தோட ஷூட்டிங் இன்னும் தாமதமானால் அதிகபட்சம் ஜூன் பதினஞ்சு வரை அஜித் டேட்டு கொடுக்கலாம். அதை தாண்டி கொடுக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஜூன் மாதங்கிறது ஆதிக் படத்தில் மாதம் போட்டிருக்கிறாங்க, என்ன டேட்டுன்னு போடலை. ஒருவேளை சரி லைக்காக கேட்டுக்கிட்டதுனால எக்ஸ்ட்ரா ஒரு பத்து நாள் அங்கே போய் நடிச்சுட்டு வரட்டும், ஒரு பேட்ச் ஒர்க் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு சொல்லி எடுத்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு மைத்திரி வந்து விட்டு கொடுக்கலாம். அதனால் அதிகபட்ச டைம் வந்து விடாமுயற்சிக்கு ஜூன் பதினஞ்சு தான், அதை தாண்டி போக வாய்ப்பு இல்லை. அதுக்குள்ளே மகிழ்திருமேனி vidaamuyarchi ஷூட்டிங்கை முடிச்சுவாரா அப்படின்னா நம்ம சொல்ல முடியாது. அது அவருடைய கையில் தான் இருக்குது. அவரோட கையில் மட்டும் கிடையாது, அஜித் வந்து இப்போ ஃப்ரீயாக தான் இருக்கார். அவர் வந்து ஃப்ரீயாக இருக்கிறதுனால தான் பைக் எடுத்துகிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸுகளோட என்ன ரைடு போயிட்டுருக்கிறாரு. ஆனால் மற்ற ஆர்டிஸ்டோட டேட்ஸ் எல்லாம் இப்போ வந்து இன்னும் செட் ஆகலை, வேணும். ஏன்னா த்ரிஷா வந்து தக் லைஃப் படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க, அர்ஜுன் கொஞ்சம் பிஸியாக இருக்குது, ரெஜினாவும் பிஸியாக இருக்கிறாங்க, ஆரோ பிஸிலாம் கிடையாது, அவர் அஜித் கூட ரைடில் தான் உட்காந்துட்டு இருக்கிறாரு. அதனால் அவர் எப்போ கூப்பிட்டாலும் வந்துடுவார். ஸோ மற்ற ஆர்டிஸ்டோட டேட்டும் வேணுங்கிறனால அதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு வேளை செட் ஆகிடுச்சுன்னா ஏப்ரல் ஃபஸ்ட் வீக்கில் கூட vidaamuyarchi shooting ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் விடாமுயற்சியை ட்ராப் பண்ணிட்டாங்களா, ட்ராப் பண்ணிடுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அறுபது பர்சன்ட் இந்த படத்தோட ஷூட்டிங் முடிச்சிட்டாங்க சார். முக்கால்வாசி படம் அசர்பைசானில் தான் நடந்திருக்குது.
அவ்வளோ செலவு பண்ணி எடுத்த ஒரு படத்தை ட்ராப் பண்ணாங்கன்னா மி லைக்காவுக்கு வந்து மிகப்பெரிய லாஸ் வருன்றாங்க. ஏற்கனவே லைக்கா வந்து கொஞ்சம் நிதி நிதி நெருக்கடியில் இருக்குன்னு வேற சொல்கிறாங்க. அப்போ அஜித் மாதிரியான ஒரு பெரிய ஹீரோ வச்சு ஒரு எடுத்த படத்தை எப்படி ட்ராப் பண்ணுவாங்க? அதனால் அந்த படம் வந்து ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் கொஞ்சம் தள்ளி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான். அது இதுதான் விடாமுயற்சியோட லேட்டஸ்ட் நிலவரம். எல்லாருமே விடாமுயற்சி படத்தை வந்து வீண் முயற்சி ஆயிடுச்சோ அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அஜித்தை பொறுத்த வரைக்கும், மகிழ் திருமேனியை பொறுத்த வரைக்கும், லைக்காவை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு வெற்றிக்கான முயற்சியாக இருக்கணும் அப்படின்னு ஒரு மனசில் வச்சுக்கிட்டு தான் அதுக்கான வேலைகளை பார்த்துட்ருக்குறாங்க.